கிளியே உன்னை தேடுது. ஆசையோடு ஏற்றி வைத்த பாச்ச தீபம் காற்றில் ஆடு.
அன்னக்கிளி உன்னை தேடுது,
அந்த கிளியே உன்னை தேடுது.
ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரும் மேனி வாடுது. ஏ அன்னக்கிளி உன்னை தேடு.
உன்னை தேடுது.
நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மணல் மேலும் வெயில் மேல் மனம் போல் நடந்தேன்.
நதியோரம் பிறந்தேன்,
கொடி போல வளர்ந்தேன், மணல் மேலும் வெயில் மேல் மனம் போல் நடந்தேன். உறங்காத உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு எனக்காக காத்து நின்றார் கைபிடிக்க வருவார் அன்னக்கிளி.
மகிழ்தி உன்னை தேடுது.
ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரும் பூமேனி வாடுது. கனவோடு சில நாள் நினைவோடு பல நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை. கனவோடு சில நாள் நினைவோடு உறவில்லை பிரிவில்லை தனிமை.
ஓடு பலனா தனிமை பலனா
புள்ளி போட்ட புள்ளி போட்ட ரவுக்கக்காரி
புள்ளிய புள்ளி சிலைக்காரி
உள்ளருக்க போகையில் யார் கண்ணியில் அன்னக்கிளி உன்னை தேடுது.
கவலடி
ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரும் பூமேனி வாடு.
வாடு.
அன்னக்கிளி உன்னை தேடுது, ஏ அன்னக்கிளி உன்னை தேடுது.
நன்றி. என்ன மாமா சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆ ஆஹா, வேற அழகி நீ தாண்டி.
பேரழகி நான் தானா? என் என்ன மண்டையாட்டுற நீ?
அப்தியா
ஆமாவா, நான் தானா? தாத்தா பேத்தியை பார்க்குற மாதிரி பாரு, உன் பொண்டாட்டியை பார்க்குற பார்க்காதே. பார்க்க மட்டும்தான் முடியும், கிட்டி தான் அடிக்கலாம், ஏமாந்துராம. சரி, இப்போ நாங்களா காட்டுக்கு காவலுக்கு போகணும். இந்த விஷயத்த அம்மா வள்ளியம்மா வர்றாங்க, வள்ளியம்மாட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் போகணும்.
காட்டுக்கு
போகிறதுக்கு முன்னால் உங்ககிட்ட ஒரு விஷயம்.
என்னடி விஷயம்?
எங்கள் அப்பா எனக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்தார்.
நல்ல விஷயம் தானே?
எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்டார்.
சரி, என்ன சொன்னீங்க?
நான் சொல்லிட்டேன், பஸ்ஸு டிரைவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்ட்டேன்.
ஆஹா, என்னடி அப்படி அது ஒரு விருப்பம்?
அவ்வளோ பெரிய பஸ்ஸே ஓட்டுறாரு, கடைசி வரைக்கும் என்னை வச்சு காப்பாற்றுவான்னு அவனை கல்யாணம் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி முதராத்திரி பால் சொம்பை கொண்டு போய் என் புருஷன்ட்ட கொடுத்து என்னங்க முதல்ல ஆரம்பிப்பமாண்டேன்.
அப்புறம் என்ன? சரி, என்னடி சொன்னாரு?
அந்த ஆள் என்ன சொல்கிறேன், விசில் அடிச்சா தான் நான் ஆரம்பிப்பேங்கிறேன். அது முண்டை பஸ்ஸு டிரைவர், அவன் புத்தி அவனை விட்டு போகல.
தொழில் பழக்க வழக்கம்.
இப்படி போட்ட மாதிரி நானும் விசில போட்டேன், வண்டி ஓட்டிட்டேன். எடுத்தோம்னா டாப் கீரை போட்டு ஆறுனை போட்டு அமுக்குறேன், டேரிங்கை போட்டுக்கிட்டு திருவுறேன். திடீர்னு கீரை போட்டு கிட்டீர் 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 பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். கத்தி ஊற கூட்டலாம், கத்த வாயை திறந்தல்ல வாயில வச்சுட்டேன்.
சரி, எதை தூக்கி வச்சான்?
அவன் வாயை கொண்டாந்து என் வாயில வச்சு சவு மிட்டாய் மாதிரி ஊடு உரியிறேன். மூணு மணி இருக்கும். கூர்க்கு அது வழியா போன ஒரு விசில் ஊத இவன் வண்டியை நிப்பாட்டிட்டான்.
இல்லைன்னா
இல்லை கூர்க்கா ஊதலைன்னா எனக்கு சங்கு ஊதி இருப்பாங்க.
அவ்வளவுதான், புகை தள்ளி இருக்கு.
அவன் போறேன்ட்டு அவனை விட்டுட்டு அப்புறம் ஒரு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணு.
ஓ, அது நல்ல சொல்றா. சரி,
நல்லா பணம் காசு ஏசி ரூமு மரியாதை நல்லா தான் இருந்தேன்.
சரி,
என்ன அவரை கட்டிக்கிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் கழிச்சு என் வயிற்றுல ஒரு குழந்தை உருவானுச்சு.
அஞ்சு வருஷம் கழிச்சா
இதை போய் முதல்ல என் புருஷன் டிரைவர் அரசியல்வாதிட்டு போய் சொல்லணுன்ட்டு அரசியல்வாதிட்டு போய் என்னங்க நான் மாசமாக இருக்கேன்னு.
அதுதான் முறை. ஓஹோ, என்ன சொன்னாரு?
அந்த ஆள் என்ன சொல்கிறேன், இது என் சதி இல்லை எதிர்கட்சி சதிங்கிறேன். அவன் லோமா அவன் செஞ்சுவிட்டு அடுத்த ஆள் அள்ளி ஓடுறாய்யா. இனி இவங்களோட வாழக்கூடாது முடிவு பண்ணி நமக்கு இனிமேல் பணம் காசு எல்லாம் வேண்டாம், ஏதோ அன்றாட கஞ்சி ஊத்துறவன் போதும்ட்டு இந்த சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டுறவனை கல்யாணம் பண்ணேன்.
வேணாம். சரி,
ஃபர்ஸ்ட் எய்ட் ரூமில் அவன் என்ன வச்சிருக்கலாம், பால் வச்சிருக்கலாம், பணம் வச்சிருக்கலாம், ஸ்வீட் வச்சிருக்கலாம்.
வச்சிருக்கலாம்.
ஆனால் அவன் என்ன வச்சிருக்கிறான், பஞ்சர் ஓட்டுற தேய்க்கிற கட்டை, சொல்யூஷனு, டிப்பு, காத்தடிக்கிற மிஷினு, இதுகளை வச்சிருக்கான்.
என்னடி வச்சிருந்தா அப்படி? ம், சரி
ஃபர்ஸ்ட் எய்ட் ரூமில் உள்ளே போனா இல்லையா, என்னை பார்த்தவனும் டயர் டியூப் மாதிரி இருந்திருக்கு போல.
சரி சரி,
எடுத்து தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு முக்கி முக்கு முக்குனா இல்லை, அவன் முக்குன முக்குல வைத்த குடலை கலக்கி ஒரு குசை போட்டுட்டேன்.
கலக்கி சே.
அது தண்ணி கிணறு விட்டோட முட்டை வரிய அவன் இதுல தான் பச்சர்னு தேய்க்கிற கட்டை எடுத்துக்கிட்டு கரெக்டு கரெக்ட் கரெக்ட் தேய்ச்சி சொல்லிச்சனை அள்ளி வச்சு புழுக்குன்னு உள்ள தள்ளி தேய்ச்சான்.
ஆஹா மாடி ஒரு ஓட்ட விட்டுருக்க மாட்டானடி.
முன்னாலே வச்சு அமுக்கிட்டேன், பின்னாலே வச்சு அமுக்கிட்டேன்.
ரொம்ப சிரமம்.
ரொம்ப ஆமாம் வாயில வைங்க, இவங்க தேவையாடா, இனி இவங்களோட வாழக்கூடாது முடிவு பண்ணிட்டு எங்கள் ஊருக்கு அம்மா கரைக்கு தூக்கு போட போயிட்டேன்.
சாவ போயிட்டியா?
அங்கே எனக்கு முன்னாடி ஒருத்தர் தூக்கு போட வந்துருந்தான்.
சாவறதுக்கும் கீவா?
அவனுக்கு பொண்டாட்டி சரியில்லையா, எனக்கு புருஷன் சரியில்லை.
ஓஹோ சரியில்லை.
போனதுக்கு ஒரு இழுப்பு இழுத்துக்கிட்டு தூக்க போட்டு கழுத்தை வலிக்க விட்டேன்.
எத?
அவன் சொல்லிட்டேன், டைமண்ட் ரம் வாங்கி வந்திருக்கேன், ஆளு கட்டி கட்டி போட்டுக்கோங்க.
ஆஹா வலிக்காம சாப்பிட்டு ரைட்டு.
கட்டி கட்டி ரம்ம சாப்பிட்டு தூக்க போட்டு தொங்கணும். அவன் செத்துட்டான், நான் பொழைச்சிட்டேன்.
எப்படி அது?
அவன் கயிற்றுல தொங்குனேன், அவன் காலை பிடிச்சி கொடுத்து தொங்குனேன்.
நீ எதை பிடிச்சிட்டு தொங்குன?
காலை பிடிச்சவங்கனே வேற எது பிடிச்சவங்க வேற எது பிடிச்சவங்கயா?
காலை பிடிச்சினா பிடிச்சா யாருக்கு தெரியும்? ஏங்க, அடக்கமான பெண்கள், அடங்காப்பிடாரி பெண்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆஹா
அடக்கமான ஒரு பொம்பளை பிள்ளை காய் என்ன நீ இன்னும் பொண்ணு வாங்க வந்த மாதிரி போற, காய்கறி கடைக்கு காய்கறி வாங்க வரும்.
அந்த தம்பி கொண்டு வர பட்டி.
இப்போ அடக்கமான பொம்பளை, இப்போ அடக்கமாக உங்ககிட்ட காய்கறி வாங்க வரப்போறேன்.
சரி வா வாங்க.
எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீன்னு பார்க்கணும்.
நீங்க நட நடந்துக்கிற நடவடிக்கை எல்லாம் இருக்கு.
ஆமாம் அப்பா, என்ன காய்கறி கடைக்காரரு, என்ன காய், என்ன ஏன்னு உன் பொண்டாட்டி கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்ற, என்ன காய்கறி வச்சுருக்கிறீங்க?
ஏய் ஏய் என்னடி வேணும்? முருங்கக்காய் இருக்கு, புடலங்காய் இருக்கு, ஆ வேற என்ன?
ம் ஆ ஏப்பா, இது என்ன உன் கடையில் எல்லா காயும் நீளமாகவே வச்சுருக்கிறேன், உருண்டை எதுவும் இருக்காத?
ஆ சுரக்காய் இருக்கு.
ஏ நீ என்னப்பா வச்சுருக்க?
வாங்க மாமி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
வீட்டுல மாமா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கா?
வாங்க மாமி, உங்களுக்காக தான் கடையை விரிச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
நீ விரிச்சு போய் என்ன காய்கறி வச்சிருக்கிய?
வாங்க மாமி, முட்டைகோஸ் இருக்கு, வாழைக்காய் இருக்கு, முள்ளங்கி இருக்கு.
ஆ உன் மண்டை மாதிரி
சா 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 சட்டி கிழங்கு இருக்கு சொல்ல மாமி.
டப்பா, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாமா, நீ சட்டி கிளம்ப முடியும், நீ போயா. நீ என்னங்க வச்சிருக்கிய?
அடியே செல்லா வாடி, உனக்காண்டி தானே ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ என்ன காய் வச்சிருக்கீங்க?
நம்மளோட கேரட் இருக்கு, முள்ளங்கி இருக்கு.
ஆ போங்கடா பிக்காளி போயிடா, எவனை பார்த்தாலும் நீளமாவே சொல்றிய.
ஏண்டி இப்படி ஏண்டி
சீ போ. இப்படி போயிட்டா அடக்கமான பொம்பளை அடங்காப்பட அறி இப்ப வரும்.
எல்லாரும் டீ வச்சு? ஆ ரைட்டு. அது எப்படி இருக்கு?
இப்ப பாத்துக்கங்க.
ஐயா ஐயா மாமா மாமா ஒரு ஒரு
இந்தா ஏய்
போடி போடி
என்ன பாடி பாடி சாடி.
ஏய் மாறி நாதாரி முண்டை
ஏய் போடா லூசு முண்டை, ஆமாடா போடா, நீ தான் பொறிக்க மாட்ட தெரியாது,
போடி, பஸ் ஸ்டாண்டு கிராக்கி போடி போடி
அடி.
போடா ஓலச்சே தெரியாதா, போடா காரை குடிக்க தூத்து குடிக்கிய முட்டையை கடிக்கி.
போடி, பத்து ரூபாய்க்கு படுத்து கிடந்தா போடி. ஓ லட்சணம் மயிர் எங்க தெரியாது, போடி அங்கிட்டு.
ஏடா உங்கள்கிட்ட காய் வாங்கி குழம்பு வச்சாலும் என் குழம்பு புழுக்கு.
ஆமா போடி.
எப்பா யாரு இது மாதிரி டீ குடிக்கும் போது நான் புழுக்குடு போது தூக்குறது இல்லை. எப்போ நான் அப்படி தூக்கும் போது துணியை சுருட்டி விட்டு எறிய வைங்க. அன்னைக்கு டீ கப்பு கையில் வச்சிருந்தவன சூர்யா பையன் அவன் எப்போ துண்டை நிரப்புல டீ கப்பை விட்டு அடிச்சிட்டான், வெந்து போச்சு.
அப்புறம் என்னடி ஆச்சு?
ஆமாம், அப்புறம் நல்ல வேளை ராணி அன்னைக்கு வந்துருந்துச்சு. உடனே உள்ளே போய் கலும்பு போட்டு வச்சுட்டு. ஆமாம், அடியே தோழி.
என்னடி வீங்கி இருக்கு என்னமா?
ஆமாம், வந்து கடிச்சு விடு. அடியே அடி.
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம்.
ஏய் ஏய், என்னடா அந்த பிள்ளைய பார்த்தோன்னா கொலை காயுது பாட்டு பாடுறேன், கொலை காயுதுன்ட்டு.
கொலை
ஏய் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறண்டி, நல்லா இருக்கிறண்டி.
என்ன நல்லா இருக்கிறேன்னு சொல்லு.
அவர் இருக்கிட்டார்.
அப்படியா?
ஆமா, ஏய் நல்லா இருக்கு.
சரி, நீ நல்லா இருக்கியா? உன் புருஷங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
என்ன ஏண்டி புருஷங்களா?
பண்ணைய வச்சு
ஏண்டி நான் புருஷன் பண்ணாடி வச்சிருக்கேன்?
முதல்ல ஒரு ஆள் கல்யாணம் பண்ணா, அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணா.
ஒரே நான் அப்படிப்பட்ட பொம்பளை கிடையாது, ஒரே ஒரு புருஷன் தான்.
ஆ ஆ
இந்த பக்கம் மேலக்காரங்க நாலு பேரும் தான். ஏண்டி
சூப்பர். நாலு பேர் போதுமா?
உன்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்ன?
நீயும் பொம்பளை பிள்ளை, நானும் பொம்பளை பிள்ளை.
ஆ அதுக்கு என்ன பண்ணலாம்?
நாம் வயசுக்கு வந்தோடனே ஏண்டி குறுக்க உலக்கையை தூக்கி போடுறாங்க?
பேய் பிசாசெல்லாம் வரக்கூடாதுன்னு.
ஒடி முகரக்கட்டை. நாம் வயசுக்கு வந்தோடனே ஏன் தெரியுமா உலக்கையை தூக்கி போடுறாங்க?
ஏன்?
இப்போவே இந்த உலக்கையை பார்த்துக்க, இதை விட பெரிய பெரிய உலக்கையெல்லாம் பின்னால் பார்க்கணும்.
ஆ ஆ போடி அங்கிட்டு.
கல்யாணத்துக்கு நெல்லு குத்துறது, காது குத்துக்கு நெல்லு குத்துறது, நீ பார்க்கல ஒரு சிலதை.
ஆ ஆ ஆ
ஏண்டி அடப்பா,
அடியே, அதோட ஒரு விளக்கமத்தை தூக்கி போடணும், அது எது கிடையாது.
ஒரு உலக்கையை மட்டும் பாரு, வேற உலக்கையை பார்த்தா விளக்கமாறு பிய்ய பிய்ய அடிப்பேன்.
ஏண்டி பக்கத்துல கருக்கருவா போடுறாங்களே, அது எதுக்கு?
மேற்கொண்டு குசுமு பண்ணா நமரிய பிடிச்சி எடுத்துக்கிட்டு சங்க கரெக்டு நடத்திடுவாங்க.
அறுத்து
அதனால தான் இழுத்து வச்சு நறுக்கிறதுக்காண்டி அதை போட்டு வச்சிருக்குது.
நமரி வச்சிருக்கிறது.
ஆ ஆ ஆ அம்மா பார்த்து முதல்ல
சரி, நீ வந்துட்டு நான் வந்துட்டேன். அம்மா பார்த்துருவோமா? அம்மா.
டீயை குடிச்சுக்கிட்டுமே.
ஹே யு யே யு யா, ஹே யு யே யு யா, யு யே யு யா, யே யே யு யே யு யா, யு யே யு யா, யே யே யு யே யு யா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னை தான் எண்ணித்தான்
நாளாக ஒன்றுனா எண்ணித்தான் கண்ணி நான் நாடுறேன் தேடுறேன்.
பாடுறேன் பதில் தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா, ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா.
ரம்பதா ரம்பா பொண்ணு ரம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு ரம்பாதா.
ஓ ஆட்டமா
ஓ
எப்போ மாதிரி வை
தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா,
சதிர் ஆட்டமா
ஏறாத மேடை இங்கு இளமானும் ஏறி, ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளை தேனு கணக்காக தேடி, கோழி சத்தம் கேக்குது ஏ ராசாவே பூவாச வட்டம் போடுது, கண்ணாலே கட்டி வைத்தது அட நான் தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, புண்ணான நெஞ்சில் இன்று காயம் தான் ஆறாதோ, கண்ணின் என்ன முடிவது தின்னவா.
ஆட்டமா ஆட்டமா
ஆட்டமா
தேரோட்டமா
ரோட்டமா ஓட்டமா கதிராட்டமா
தோட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணே நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன்.
நான் நாடு
ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா, ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. ஓ ஏய் என்ன உனக்குது?
அம்மா வணக்கம்மா.
என் உயரத்துக்கு ஏத்திக்கிட்டு இருக்கிறேன்.
வணக்கம்.
நலமோடு புகழோடும் வாழ்க வளர்க. ஏய் என்னடி
என் உயரத்துக்கு ஏத்திக்கிட்டு இருக்கிறேன்.
நல்லா இருக்கியா?
குறைச்சிட்டிய.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்கம்மா.
அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு. வந்தமா காவலை பார்த்தோமா போனமான்னு இருக்கணும்டி.
ஆமாங்கம்மா.
நான் என்ன செய்யறேன்னா கும்மி அடிச்சு விளையாடலாம்னு நினைக்கிறேன்.
என்னங்கம்மா நல்லா அடிங்கம்மா. நீ என்னங்கம்மா?
உனக்கு கும்மி அடிக்க தெரியுமா? உனக்கு கும்மி அடிக்க தெரியுமா?
எனக்கு
அவருக்கு அடிக்க தெரியாமா கும்மி அடிக்க?
ஏய் என்னடி நெளிச்சுக்கிட்டு இருக்க?
ஏற்கனவே அடிச்சுக்கிட்டு தான்
என்ன உனக்கு உச்சா உச்சா வருதா?
ஆடிக்கிட்டு போனம்மா மிருதங்காரன்ட்டு. அந்த கம்பி குத்துறதுல உள்ள இருக்க மடிப்பு கிடையாது, ஊக்கு குத்திருந்து ஊக்கு போய் உள்ள ஊத்திருச்சுமா.
ஐயோயோ
என்ன ஐயோ
இனிமே உனக்கு குழந்தை உறக்காதே.
போடி தரத்துல முடிச்சவள ஏன்டி ஊக்காடி
ஆயிரம் ஏடி நம்ம கும் என்னடி இப்படி? ஏய் சீ எரும மாடு.
என்ன வார்த்தை பேசுறா?
ஏடி என்னடி
எனக்கு புள்ள புடக்காதுன்னு நீ வந்து பாடி பத்து காமிக்கிறேன்.
என்னடி இப்படி மயிறு மட்டையமா இருக்குது? நீ என்ன பொம்பளையா நீனு?
அதை பார்க்காத, இந்தாடி இதை பாருடி, இதை பாருடி.
எரும மாடு பொம்பளை கொஞ்சமா உள்பாடை ஏதாவது கட்ட வேணாமா?
ஏ நான் உள்பாடை கட்டுறேன் கட்டல. ஏன் உள்பாடை கட்டல?
ஏன் கட்டல?
ஏன்டி லூசு முண்டை இப்படி கத்திக்கிட்டு கிடக்குற?
ஜவுளி கடையில் போய் வாங்க போனோம்னா எட்டு பாட்டு ஒன்பது பாட்டு முந்நூறுரூவா நானூறுரூவா சொல்றான்.
ஆ
சரி
ஏன் உள்ள கட்டுறதா அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்?
ஆ
பேசாம நம்ம ஊர் சந்தையில் சோடி ஐம்பது ரூபா ரெண்டு ட்ரௌசர் வாங்கி வேண்டியதானே.
நல்லா இருக்கே.
இப்போ செலவடக்கமாக அதை பண்ணிட்டேன்.
ஏ ஏன் நீ ஜட்டியவே போட்டுக்க வேண்டியதானே?
இப்போ அதுவும் கிடையாது.
ஆ
மெடிக்கல்ல பத்து ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கி முன்னால் ஒன்று பின்னால் ஒட்டிக்கிட்டு போக வேண்டியதா.
நீ சும்மாவே தெரிய வேண்டியதானே கிங்கனி மங்கனி. போடி லூசு முண்டை.
என்ன ஆச்சு இவளுக்கு?
அவ கோச்சுக்கிட்டு போறா. அவ வேணா கும்மி அடிக்க, நம்மளே கும்மி அடிப்போம்.
ம் நம்ம கும்மி அடிப்போம், நம்ம கும்மி அடிப்போம். ஆ பீஸ் இருக்கா?
என்ன பொட்டி கடையில கேக்குற மாதிரி.
ஆ ஆ தந்தனன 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 ஆ ஆ தந்தனன தந்தனன. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கே இரண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை கூகின காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. வா கும்மி அடிப்போம். ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் ஊற்று. ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் ஊற்று. உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் வாய்க்கும், உள்ளிருக்கும் நீர் என்று பூ பூக்கும். அடிக்கடி தாகமும் வந்து ஆளை அசத்தும். ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை லலலலலலலலலல, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஏய்,
எடியே ஃபாரின்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டியா?
என்னடி இப்படி
நான் தான் உங்களுடைய தோழி.
ஏ வர வர ரொம்ப அழகாகிட்டே போறடி, வெக்கம் வருதா?
தூக்கிட்டு போய் கொல்ல போறாங்க. அதான் நடக்க போ.
ஹே வெட்டு கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாடம் இரு பூவில் ஏறும். புள்ளிலையின் மீது ரெண்டு பூமாலை, ஒன்றை ஒன்று சூடும் இது பொன் வேலை. கல்வெட்டியும் பூக்களும் தங்கள் காம்பை மறைக்கும். ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஏய்
கும்மி பொழந்தாப்புல தான் இருக்குது. ஏண்டி என்னடி நெஞ்சிருக்க உன் மனசுல?
கும்மிட்டு இருக்கேன்.
சரி, இப்படியே நம்ம விளையாண்டுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்காது. ஒரே விரட்டம் எல்லாத்தையும் விரட்டிட்டு.
என்ன பண்ணுவோம்? ஆ
என்னடி என்ன பண்ணுது?
வாயில ஏதோ பிரச்சனை போல.
ஐயோ ஐயோ, ஏய் என்ன பண்ணுது?
வாய் மட்டும்தான் ஃப்ரீயா இருந்துச்சு, அதுக்குள்ளே ஏதோ பண்ணிவிட்டாங்க.
ஏய் என்னடி பண்ணுது?
என்னடி வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க?
புல்
ஏய் அதென்ன வந்ததுல இருந்தே நீ வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க.
யார் இது? யாரு?
ஏய்
அம்மா
என்னடி பண்ணுது?
என்னன்னு தெரியலம்மா, ரெண்டு நாளாக பிராந்தி பிராந்தி அவர்
ஆ ஏய் வாந்தி வாந்தியா வருதுன்னு சொல்லு.
அது முந்தா நாள் குடிச்சது வாந்தி வாந்தியாக வருது.
ஆ
ஷாம்பு திங்கன் போல இருக்கு,
அள்ளி திங்க வேண்டியதானே?
அச்சோ.
புளி திங்கன் போல இருக்கு.
ஏய்
புளிப்பு புளிப்பு
ஆ ஆ ஆ ஆ நல்லா தான் தின்ன, அதை வேணும், உடம்புக்கு நல்லது.
புளி புளிப்பு திங்கன் போல இருக்கு.
ஆ
அப்புறம்
ஒரு மாதிரியா பண்ணுதும்மா.
கிரு கைய கொண்டா.
அம்மா வள்ளியம்மா எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க.
ஐயோ என்னடி?
என்னம்மா என்னம்மா? ஐயோ சொல்லு.
அடே ஒரு நாடிக்கு பதிலா பத்து நாடி துடிக்குதுடி. அந்த கையை காமி, அந்த கை, அந்த கை, அந்த கை காமி.
ரெண்டு நாடி துடிச்சா புள்ள, பத்து நாடி துடிச்சா நான் பண்ணியா உள்ள கிடக்கு.
ஐயோ ஐயோ, ஏய் இங்க வாடி. இதுல நாடியே துடிக்கலடி. நீ என்ன பண்ற தெரியுமா? நேரா போய் வைத்தியரை பார்த்துட்டு வா.
ஏம்மா நாடி துடிக்கலைன்னா அப்ப
அவர் ஒரு ஆள் தான் பாக்கி.
ஏய்
அவ பேயாமா?
என்னங்க மாமா?
என்னடி இது?
இது இதா காய். அம்மா
சரி
ஏய் போடி.
அடுத்து நீ போ.
ஏய் நீ போய் வைத்தியரை பார்த்துட்டு வா, நாங்க ஆடிக்கிட்டு இருக்கோம். ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆலோலம். ஐயோ,
ஏய் என்னடி ஆச்சு?
காலைல சம்பளம் கூடணும்.
ஏய்
ஏண்டி ஏய்
இந்தாடி
போகும்போது நல்லா தானடி போன?
வர.
போகும்போது அம்மா போகும்போது நல்லா தான் இருக்குது, அப்புறம் தான் இப்படி ஆயிடுது.
ஏய் என்ன இப்படி வயிறு வீங்கி போய் வந்திருக்க?
மாசமா இருக்கேம்மா.
மாசமா இருக்கியா?
இல்லம்மா அவ குப்பரை விழுந்துட்டாம்மா.
எத்தனை மாசம்டி?
ஏண்டி குப்பரை வந்து என்ன புழைச்சு போயா எனக்கு? ஏண்டி அடி போடு.
சரி எத்தனை மாசம்டி?
முப்பத்தி ரெண்டு மாசமா.
ஏய் மாசமே பத்து மாசம் தாண்டி.
முப்பத்தி இது ரயில்வே கணக்கு.
அடப்பா.
உள்ள அஞ்சாறு சீமை எரும மாடு கடை.
சரி வைத்தியரை போனியா? என்ன சொன்னார் வைத்தியரு?
அவர் ஆடி பாடி வேலை செஞ்சால் பிறக்கிற பிள்ளை சுயப்பிரசவமாக பிறக்கும்னார்.
சுயப்பிரசவமா? ஏ
ஆமாம்,
புள்ளைக்கா இல்ல உனக்கா?
சுகப்பிரசவம்டி.
அதான் சுயப்பிரசவம்.
உனக்கா புள்ளைக்கா?
அடியே ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்கப்பா?
நீ ஆடி பாடி வேலை செய்யும் போது ஏய் புள்ள பிறந்துருச்சு,
புள்ள வாய்க்கு வந்துரும் போலமா.
அம்மா
இருங்க.
புள்ள பிறந்துருச்சுன்னா என்னடி பண்ற?
நான் ரொம்ப விவரமானவம்மா, இவ்வளோ மாதிரி லூசிச்சிருக்கீல்ல.
அப்படியா?
புள்ள கீழே விழுந்துடக்கூடாதுன்னு உள்ள பட்டு கோமணம் கட்டி விட்டுருக்கேன்.
ஆ ஓஹோ.
ஏன்?
புள்ள கோவணத்தில் விழுந்து ரோ ரோ ரோல் அதுவாக ஆட்டிக்கிறேன்.
ஏ அதுக்கு பேர் ரே ரே ரெடி ரோ ரோ இல்ல.
ரே ரே ரோ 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 ஏதோ விடுங்கம்மா.
ஆலோலம் சோ ஆலோலமே. புள்ளைய கொலை பண்ண போட மாட்டா போல நீ.
ஏய் புள்ளையா வேற என்னம்மா அது?
புள்ள வாயில வந்து அடிச்சுட்டு போகணும்.
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஏ புள்ளைய காணுபடி நீ நாதாரி முண்டா எங்க?
அடியே அடியே புள்ளைய காணா. இங்க இரு, இங்க இரு, இங்க இரு, இங்க இரு, இங்க இரு, இங்க, பின்னாடி பக்கத்துல நிக்கடி.
என்னடி புள்ள முதுகுக்கு முன்னாடி போயிருச்சு?
என்னடி கோயில் அன்னைக்கு மூளை தள்ள மாதிரி. ஆ வந்துடுமா இப்போ?
ஆலோலம் சோ ஆலோலம்.
மிருதங்கார மிருதங்க விட்டுவிட்டு சுத்தில வச்சு புள்ளைய செதுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, புள்ள தலையில அடிச்சு அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காப்புல.
ஆலோலம் சோ ஆலோலம். ஏண்டி ஏய் புள்ள என்ன முட்டை போட்டிருக்கு?
இது என்னடி மோகினி பிசாசு மாதிரி?
அம்மா இளங்கோடி அத்து வச்சு
என்ன எந்திரிச்சு வாங்கிட்டு
ஏ டவுசரு, இது என்ன மோகினி பிசாசு மாதிரி தெரியுற?
என்னடி இத இத தூக்கி தலையில வச்சுக்கிட்டு கிளம்புடி.
புள்ள முட்டை போட்டு.
அப்படி வச்சுக்கிட்டு கிளம்பு.
ஆ
புள்ளே புள்ளே புள்ளே
ஏ புள்ள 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 ஏ கருத்த புள்ள சவத்த புள்ள.
ஏய்
ஐயோ அப்படியே கேக்குதுடி. உடனே எனக்கு தெரியல போ.
உடையில கருவாடு.
போயிட்டு வாடி. ஆலோலம் சோ ஆலோலமே சோ.